ஜெய் சர்க்குருநாதா. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் ரொம்ப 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 முக்கியமான இடம். இது யாருடைய கோயில் தெரியுங்களா? தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய ஆலயம். முருகப்பெருமானுக்குன்னு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ராணி அகல்யா ஹோல்கர்னு சொல்லக்கூடிய மாபெரும் ஒரு அடியவர் முருகப்பெருமானுக்காக கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோவில். எங்கப்பா இருக்குன்னா ஷிரடியிலேருந்து 25 கிலோமீட்டர் தூரம்தான். என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அந்த கோவில் திறக்கப்படும். கார்த்திகை மாதத்து பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த கோயில் திறக்கப்படும். கோதாவரி நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம். ஆனால் இங்கே முருகன் கோயில்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. கார்த்திக் சுவாமி அப்படின்னா மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் அந்த முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்தோம். சுவாமியை நல்லபடி இங்கே தரிசனம் பண்ணோம். அடுத்த இடத்துக்கு நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். தரிசனம் பண்ணிக்கிங்க. முருகனை உள்ளே பார்க்க முடியலனாலும் அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கிங்க. கோதாவரி நதி.